Hello good morning viewers, வாங்க இன்றைக்கி நம்ம பச்சரிசியை வச்சு ஒரு வருஷத்துக்கு தேவையான இடியாப்ப மாவை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன், செஞ்சு காமிக்கிறேன். ஒரு 10 கிலோ அரிசியை நல்லா 5-6 தடவை நல்லா கழுவி 4 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடித்து இந்தமாரி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா வீட்டுக்குள்ளாரையே போட்டு உலர்த்தி விடுங்க. இந்த உலர்த்தி விடுறது வந்துட்டு வெயிலெல்லாம் வைக்கக்கூடாதுங்க, வீட்டுக்குள்ளாரே இருக்கட்டும். அந்த ஈரம் போகணும் சுத்தமாக. அது அரிசியில் ஈரம் இருக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த பதம் தான். இப்படி எடுத்து கையில் எடுத்துகிட்டு இது பண்ணிங்கன்னா கையில் அரிசி ஒட்டும் ஒழிய தண்ணி இருக்காது. இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ் எடுத்து நம்ம மிஷினில் கொண்டு போய் அரைக்கணுங்க. பாருங்கள், நாங்கள் இந்த கமிட்டிக்கிட்ட உள்ள செல்லமால் ரைஸ் மில்லுக்கு தான் போகிறது. போகிறோம். கொஞ்சம் வயலில் உளுந்து போட்டிருந்தோம், அந்த உளுந்தையும் உடச்சிட்டு வந்துடுவோன்னு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு உளுந்து தான் உடைக்கிறாங்க பாருங்கள். உளுந்து உடைக்கிற மிஷின் இது தான். இந்த உளுந்து உடைக்கிற மிஷினில் முதல்ல உளுந்தை போட்டு உடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஈர அரிசியை அரைச்சி கொடுக்க போகிறாங்க. அது வந்து இடியாப்பத்துக்குன்னு சொன்னாவே அவங்க ஈர அரிசியை அந்த பதத்துக்கு அரைச்சி கொடுத்துருவாங்கங்க. அந்த மில்லில் தான் நாங்கள் கடல எண்ணெய் ஆட்டுறது, நல்லெண்ணெய் ஆட்டுறது எல்லாமே அந்த செல்லமால் ரைஸ் மில் கமிட்டிக்கிட்ட தான். பாருங்கள், இந்த மிஷினில் தான் வந்து ஈர அரிசி அரைக்கிற மிஷினுங்க. நான் 10 கிலோ அரிசி எடுத்துகிட்டு போயிருந்தது பாருங்கள். அந்த ஒரு டப்பாவுக்கு எடுத்துகிட்டு வந்து இட்லி பானையில் வச்சு அவிக்கணுங்க. நான் தான் தோட்டத்து பக்கம் அடுப்பை பற்ற வச்சுட்டேன். ஏன்னா கேஸில் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்க முடியாது, இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ். அதனால் பின்னாடி தோட்டத்து பக்கம் அடுப்பை பற்ற வச்சு இட்லி பானையில் வச்சுட்டேங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு மடித்து வச்சு எடுத்திங்கன்னா வெந்துருச்சுன்னா இந்தமாரி எடுத்து கையில் நிமிட்டும் போது அப்படியே திரி மாதிரி உங்களுக்கு வரும். அப்போ இது வெந்துருச்சு மாவுன்னு இதுதான் நம்மளுக்கு பதம். இந்த பதத்தில் எடுத்து ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு வீட்டுக்குள்ளே திரும்ப கொட்டிடுங்க. கொட்டி கட்டியை உடச்சி விடுங்க. இதேமாரி ஒரு ஒரு பேஜாக வச்சு மாவை எனக்கு ஒரு 7-8 பேஜ் வந்ததுங்க. போட்டு எடுத்து திரும்ப ஒரு 2 நாள் காய வச்சு திரும்பவும் அது கோதுமை அரைக்கிற மிஷினில் போட்டு அரைச்சி கொடுத்துட்டாங்கங்க. இப்போ பாருங்கள், அதை ஒரு நாள் காய வச்சு இந்த ஒரு டப்பாவுக்கு அப்படியே மாவு இதை வச்சு நம்ம இப்போ இடியாப்பம் செய்ய போகிறோம். பாருங்களேன், இந்த குட்டி டம்ளரில் ஒரு 4 டம்ளர் மாவு எடுத்துக்கிட்டு இட்லி பானையில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. நல்லா கொதிக்கணும். அந்த கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி இந்த மாவுக்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூனு நெய்யோ இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்று ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி வச்சு கொதிக்க வைக்கிறோம். அது கொதிக்கிட்டு அதுக்குள்ளே இந்த ப்ராசஸை முடிச்சிருவோம். இப்போ இதில் வந்து மாவை எடுத்து வச்சுருங்க. அது ஈரம்லாம் படாமல் வச்சுருந்தீங்க தாராளமாக ஒரு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த மாவை வச்சே இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை எல்லாமே செய்வேன். ஈவன் முறுக்கும் இதில் நான் செய்வேங்க. பொட்டுக்கடலை மாவு போட்டு கடலை மாவு போட்டு செய்வேன். ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த எண்ணெய் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. ஏன்னா இன்றைக்கி தேங்காய் பால் வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் இது டாமினேட் பண்ணாது தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு. அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை அப்படியே நல்லா மாவில் ஈவனாக வர்ற மாரி நல்லா தேய்ச்சி கலக்கி விட்டுடுங்க. கலக்கி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. அதுக்குள்ளே நம்ம இடியாப்பம் புளியிற கட்டை நான் மரத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கு எண்ணெய் தடவி வச்சுட்டோன்னு வைங்களேன், ஒட்டாமல் ஈஸியாக வரும், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லாட்டி எல்லா பக்கம் ஒட்டிகிட்டு இருக்கும் மாவு. அதனால் அதையும் நம்ம தொடச்சி எண்ணெயெல்லாம் தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இட்லி தட்டுக்கு நான் சில்வர் பிளேட்டில் ஊற்றலைங்க, இண்டாலியம் பிளேட்டில் தான் ஊற்றுறேன், அலுமினியம் பிளேட்டில். அதுலேயும் துணி நனைச்சி விரித்து விட்டு வச்சுருக்கேன் 2 தட்டு ரெடியாக. முதல்ல ஒரு தட்டு புழிஞ்சு வச்சுட்டோன்னு வைங்களேன், அடுத்த தட்டு புளியறதுக்குள்ளே அது வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி இது வேக வச்சு இது பண்ணங்காட்டிக்கு மாவு உங்களுக்கு 3 to 5 minutes கூட ஆகாது, இடியாப்பம் வெந்துடும். அப்படியே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிச்சா. இப்போ என்ன பண்ணால் இந்த தண்ணியை எடுத்து அந்த மாவில் ஊற்றி கிளறிக்கணுங்க. நல்லா கையில் பட்டுற போது ஜாக்கிரதையாக பார்த்து செய்யுங்க. அதுமாரி இந்தமாரி ஊற்றி நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிளறுங்க. கிளறி நம்மளுக்கு அந்த பதம் கரெக்டாக தண்ணி போதும்னா நிறுத்திடுங்க. ரொம்ப அதிகமாகவும் எடுக்காது. அதனால் அப்படியே ஊற்றி கிளறிக்கிட்டே இருங்க. கிளறி நல்லா சுத்தமாக வரும். அந்த சூட்டோடு புழியும் போது அவ்வளோ ஈஸியாக சாஃப்டாக வருங்க. இடியாப்பம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். செஞ்சு காமிக்கிற பாருங்களேன். இதை அப்படியே இது பண்ணிவிட்டு சைடில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படியே எடுத்து போடும்போது சுடும். அதனால் தண்ணியில் கையை வச்சுட்டு எடுத்து நம்ம எடுத்து அந்த இடியாப்பம் புளியிற கட்டையில் போட்டு புழிஞ்சிக்கலாம். அதை பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு போதுங்க. இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஊற்றிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுங்க, அதனால் நிறையா ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கிங்க. கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டு நம்ம அப்படியே கிளறிக்கலாம். சரிங்களா? கிளறிட்டோன்னா நல்லா அப்படியே சப்பாத்தி மாவு பதக்கத்துக்கு வரணுங்க. சப்பாத்தி மாவு பதம் வந்துருச்சுன்னா போதும் நம்மளுக்கு. அப்படியே பிசைஞ்சு பாருங்களேன். தண்ணியை தொட்டுக்கிட்டு எடுத்து அந்த இடியாப்பக்கட்டையில் உரலில் போட்டு நீங்கள் புழிஞ்சிங்கன்னா ஈஸியாகவும் வரும், நல்லா சாஃப்டாகவும் வருங்க. இந்த வெயில் நாளையில் இந்தமாரி வருஷத்துக்கு என்னென்ன நம்ம சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். நான் ஒரு ஒரு வீடியோவில் ஒன்று ஒன்று உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் நம்ம MV vlogs of Malarvizhi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், உடனே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், ஒரு இதை எடுத்தோமா அப்படியே ஒரு இட்லி மாதிரி. நீங்கள் ஃபுல்லாக புளியறதுனா அது நம்மளோட சாய்ஸுங்க, எப்படி வேணாலும் புழிஞ்சிக்கலாம். நான் ஒரு ஒரு இட்லி மாதிரியே அப்படியே புழிஞ்சிக்குவேன். அப்படியே ஆளுக்கு 2 எடுத்து கொடுத்துட்டு தேங்காய் பாலை ஊற்றி கொடுத்துடலான்னு ஈஸியாக அந்த வேலையை செஞ்சுக்குவேன். இதே வந்து நம்ம தாளிச்சு செய்யலாம். வெங்காயம் தக்காளி போட்டு தாளித்து செய்யலாம், பருப்பு போட்டு தாளித்து செய்யலாம். எல்லாமே நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்க. கஷ்டமே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக வரும். ஒரு 2 நாள் மெனக்கெட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஜாலியாக நினச்சா அப்படி இடியாப்பம் செய்யலாம், பால் கொழுக்கட்டை செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், முறுக்கு செய்யலாம். எல்லாமே இந்த மாவு வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாங்க. அவ்வளோ நல்லா வரும். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு நீங்கள் அப்புறம் சொல்லுவீங்க. இதேமாரி ஒரு தட்டு ஃபுல்லாக புழிஞ்சு வச்சுக்கோங்க.
புழிஞ்சு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு அடுத்த தட்டு புழியறதுக்குள்ளே இந்த தட்டு வெந்துடுங்க. இந்த தட்டில் உள்ள இடியாப்பம் வெந்துடும். சரிங்களா? ரொம்ப டைம் எடுக்காதுங்க. இடியாப்பம் புழியணும்னா அதிகபட்சம் 10 நிமிஷம். தேங்காய் பால் இந்த பக்கம் இடியாப்பம் வேலையாயிடும் சீக்கிரம். அப்படியே எடுத்து வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம் இது வெந்துடும். அதுக்குள்ளே அடுத்த தட்டு நம்ம புழிஞ்சிடலாம். சைட் பை சைடு தேங்காய் பாலும் ரெடி பண்ணிடலாம். சரிங்களா? ரெடி பண்ணிட்டோன்னா நம்ம 10 நிமிஷத்தில் டிஃபன் ரெடி. இடியாப்பம் தேங்காய் பால் சாப்பிட்லாம். இதுக்கு ஒயிட் குருமா வச்சுக்கலாம், சன்னா குருமா, அதாவது கொண்டக்கடலை குருமா வச்சுக்கலாம். கொண்டக்கடலை கறி நல்லாயிருக்கும். இதெல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு நான் இன்றைக்கி சிம்பிளாக இங்கே பாருங்கள், அடுத்த தட்டு புழிஞ்சிட்டு அந்த ஒட்டி இருந்த மாவெல்லாம் எடுத்து பால் கொழுக்கட்டை மாதிரி உருட்டி வச்சுட்டேன். அது எங்கள் சின்னவங்க எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க, அது ரொம்ப பிடிக்கும். மொதல் தட்டு வந்துருச்சு, அடுத்த தட்டு வச்சாச்சு. பாருங்களேன், இப்போ இடியாப்பம் எவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி சூப்பராக கையில் தொட்டிங்கன்னா அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடையில வாயில் வச்சா கரையிற மாதிரி இருக்கும். இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரியா? எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாரி வெயில் காலத்துக்கு இந்த மாரி டிஷ்ஷு சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் நல்லதும் கூட. கூலிங்காக ஆவியில் வந்தது நல்லாயிருக்கும். தேங்காய் பாலெல்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு. சரிங்களா? இந்த மாவு வச்சு இன்னும் என்னென்ன பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். பாருங்களேன், இந்த அப்படியே ஒரு இதுக்கு 6 இது வந்திருக்கு பாருங்கள். ஆளுக்கு 2 எடுத்தோம்னாலும் 3 எடுத்தாலும் போதும். தேங்காய் பால் வந்து நான் நாட்டு சர்க்கரை போட்டு தான் செஞ்சுருக்கேங்க. பாருங்கள், கையில் எடுத்து பிரிக்கும் போது எவ்வளோ தான் வருது பாருங்கள். தேங்காய் பால்லேருந்து எடுக்கும்போது எப்படி வருது பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, thank you viewers.